மகர ராசி அன்பர்களே, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தொன்னுக்கு சரியான நேரத்தில் guru peyarchi நடக்க போகிறது. மகர ராசி இந்த guru peyarchi எந்த விதத்தில் எந்த ரூபத்தில் உங்களுக்கு குரு செய்ய போகிறான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மகர ராசி அன்பர்கள் ரொம்ப ஆவலாக இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். மகர ராசிக்கு இந்த குரு ஒரு சாதகமான குருவாக, ஒரு அற்புதமான குருவாக இப்போது உங்களுக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கார். ஒரு குடுப்பனையான நேரத்தில் இருக்கீங்க. பொதுவாக மகர ராசிக்காரங்க என்றைக்குமே ஒரு மந்தமான ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது மனசு ரொம்ப ஒடிஞ்சு போகிறவங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். எந்த விஷயத்தையுமே சிரத்தை இல்லாமல் செய்கிறவங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்தவங்க பேச்சு ஒரு தினுசாக இருக்கும், செயல் ஒரு தினுசாக இருக்கும். அதனால் உங்களுடைய ராசியை வந்து என்றைக்குமே ஒரு மந்தமான ராசின்னு பேர் எடுத்துட்டீங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதுவுமே செய்யாமல் ரொம்ப ஆற போட்டு ஒரு விஷயத்தை செய்கிறவங்க நீங்கள். அதனால் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பல தொந்தரவுகளை கொடுத்த சனி ரெண்டு வருஷமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட தொந்தரவு தான் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அந்த குரு இப்போ உங்களுக்கு நல்லது பண்ணுற நேரத்தில் வந்திருக்கார். ரெண்டு வருஷமாக உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த குரு இப்போ அருமையாக உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். ரொம்ப புனிதமாக சிறப்பான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. அதாவதுங்க, ஒரு ஜாதக ரீதியாக குரு பலவீனமாக இருக்கிறவங்க அஞ்சாம் இடத்துல குரு வரும்போது அந்த பலவீனத்தை அந்த குரு குறைச்சிடுவாருன்னு அர்த்தம். அதனால் இந்த நேரம் உங்களுக்கு குரு பிரீத்தி பண்ணுறதுக்கான நேரம் கிடச்சிருக்கு. அஞ்சாம் இடத்தை வந்து ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்ம வினையை நாம் குறைக்கிறதுக்கான நேரம் தான் இப்போ கிடச்சிருக்கு. அதாவது நம்ம வாழ்க்கையில் நமக்கு தெரியாமல் போன ஜென்மாவில் நம்ம ஏதோ பாவம் பண்ணியிருக்கலாம். இந்த ஜென்மாவில் நமக்கு தெரியாத சில பாவங்களை நம்ம செய்திருக்கலாம். நம்மால் பல பேருக்கு தொந்தரவு கிடைச்சிருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு தோஷம் நின்றுடும். அப்படிப்பட்ட தோஷத்தை குறைக்கிறதுக்கான நேரம் தான் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அஞ்சாம் இடத்துல குரு உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற குரு உங்களை பஞ்சங்களை குறைக்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் உங்களுடைய பூர்வ புண்ணிய வினையை நீங்கள் தீர்க்கிறதுக்கு நேரம் வந்திருக்கிறதுனால அதிகமாக இந்த நேரத்தில் தான தர்மங்கள் செய்யுங்க, ஆலய வழிபாடுகள் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவருக்கு உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுங்கள். இது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த கர்மத்தை குறைக்கிறதுக்கான நேரம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அடுத்ததாக அஞ்சாம் இடம் என்றது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய அமைப்பு இப்போ நடக்கிற நேரப்படி திருமண வாய்ப்பு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக கொடுத்துருக்கு. அதனால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எந்த ஜோசியத்தை காமிச்சாலும் இப்போ உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு கல்யாண நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் கல்யாணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கிற நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய இளம் பெண்கள் நிச்சயமாக இந்த நேரத்தில் கல்யாண யோகத்துக்கு பெரிய ஒரு வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு இயங்கிக்கிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு இந்த ராசியில் பிறந்த மகர ராசி பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அருமையாக இப்போது குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக கிடைச்சிருக்கு. இது ஒரு கொடுப்பனையான நேரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். வீடு கட்ட முடியாமல் இருந்தவங்க, வீட்டு வேலையை பாதியிலே நின்று போனவங்க, சில பேருக்கு இடம் வாங்குகிற வாய்ப்பு இல்லாமல் போனவங்க எல்லாருக்குமே இந்த guru peyarchi இந்த மூணுமே செய்து கொடுக்குற நேரத்தை கொடுத்துருக்கு. வீடு, மனை, சொத்து, சுகம், வண்டி, வாகன சுகத்தோடு வாழக்கூடிய ஒரு அம்சம் இந்த guru peyarchi கொடுத்துருக்கு. பொதுவாக மகர ராசிக்காரங்க ஏங்கிக்கிட்டே இருந்த சில விஷயங்கள் ஏக்கத்தோடு முடிஞ்சிடுமோ அப்படின்ற கவலையில் இருந்த உங்களுக்கு இந்த guru peyarchi ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி, அதாவது டானிக் கொடுக்குற மாதிரின்னு சொல்லிக்கலாம். அதனால் இந்த guru peyarchi உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமைகிற நேரம் வந்திருக்கு. மற்றபடி மகர ராசியில் பிறந்த பெண்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொறுப்புகள் அதிகமாக ஏற்றுக்கிறவங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் உங்களுடைய பொறுப்புகள் இது வரைக்கும் கொஞ்சம் சுமையாக இருந்திருக்கலாம். அந்த சுமையை இறக்கி வைக்கிற ஒரு நேரம் தான் இந்த guru peyarchiனதுனால இல்லத்தரசிகள் இல்லத்தை வந்து இந்த நேரத்தில் நீங்கள் புதுமையாக வச்சுக்கலாம், அழகாக வச்சுக்கலாம். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் நீங்கள் இந்த நேரத்தில் வாங்கி வச்சுக்கலாம். ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் போய் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்ட மகர ராசி பெண்களுக்கு கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் போய் கலந்துக்கிறதுக்கும், சுற்றுலா செய்யணும் செல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய சில சூழ்நிலையும், நிச்சயமாக கணவர்கிட்ட அந்யோன்யமாக அற்புதமாக பழகுற ஒரு சூழ்நிலையும் இந்த ராசி பெண்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறது. அதே மாதிரி மாணவர்கள், மகர ராசியில் சேர்ந்த மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் இப்போ அந்த மந்தமான நிலை விலகி படிப்பில் குறைந்த மதிப்பெண் வாங்கிய மாணவர்களும் இப்போ நிறைந்த மதிப்பெண்ணோடு வர்றதுக்கான சந்தர்ப்பமும் அதிகமாக கொடுத்துருக்கிறதுனால மகர ராசி மாணவர்கள் இந்த வருஷத்தில் நல்ல மதிப்பெண்ணோட, அதாவது ஒரு மெச்சர ஒரு மாணவனாக, ஆசிரியர் மெச்சர ஒரு மாணவனாக வாழக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுக்க போகிறதுனால எதிர்கால திட்டத்தை இந்த நேரத்தில் சரியான முறையில் தீட்டுங்க. அந்த திட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக பலிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்க போகிறது. உத்தியோகஸ்தர்கள், தொழிலாளர்கள் இவங்களுக்கு இந்த guru peyarchi சாதகமான guru peyarchi. அதாவது உங்களுக்கு ரெண்டு வருஷமாக தொழிலில் போட்ட முதல் எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க, தொழில் ரொம்ப மந்தமாக இருந்ததுங்க, நம்ம நிறுவனமே வந்து ஏதோ ஒரு பாதிப்பில் இருந்ததுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சில முதலாளிகள், உத்தியோகஸ்தர்கள் அந்த நிலைமை மாறி இப்போது ஒரு செழிப்பான காலகட்டத்துக்கு வரதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தொழிலாளர்கள் வேலை பளுவில் இருந்தீங்க, உடம்பு ரொம்ப அசதியில் இருந்தீங்க, தொந்தரவான சூழ்நிலை இருந்தீங்க, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு மாறி ஒரு செழிப்பான காலகட்டம், அதாவது சேமிப்பை அதிகப்படுத்துகிற நேரத்தில் வந்திருக்கீங்க. அதனால் மகர ராசியை சேர்ந்த தொழிலாளர்கள் உங்களுடைய தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றமும் மன நிறைவோடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பாக கொடுக்க போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த guru peyarchi ஒரு சாதகமான guru peyarchi, உங்களுடைய மனசை தெளிவாக்குற ஒரு guru peyarchi, சந்தோஷமான சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுக்க போகிற guru peyarchi. அதனால் மகர ராசிக்காரங்க இது வரைக்கும் பல தொந்தரவில் இருந்திருக்கீங்க, பிரச்சனையில் இருந்திருக்கீங்க. அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு சிறப்பான காலகட்டத்துக்கு இந்த குரு உங்களுக்கு அழைச்சின்னு போக போகிறதுனால எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லதே நடக்கணும் நம்பிக்கையோடு இந்த guru peyarchiயை வரவேற்கிறத சந்தோஷமாக இருங்க. இந்த guru peyarchiயை இன்னும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்காரங்க அதிகப்படியாக எல்லை சாமிங்களை வேண்டுங்க, கிராம தேவதைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. அந்த வழிபாடு உங்களுக்கு அதிகமாக சிறப்பாக கை கொடுக்கும். எல்லை சாமிகள் வழிபாடு உங்கள் எல்லைக்கு ரொம்ப சிறப்பாக உங்களுடைய தொழில் எல்லை, குடும்ப எல்லைக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குற வழிபாடாக இந்த வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கணுன்றதை மறந்துடாமல் இந்த நேரம் மகர ராசிக்காரர்கள் செழிப்பாக சிறப்பாக இருக்கிறதுக்கு குரு வழி கொடுத்துருக்காருன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வளப்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.